ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நயினார் நாகேந்திரன் அவர்கள் அந்த நடிகை வீட்டை விட்டு வெளியே வா விஜய் அப்படின்னாரு. அந்த நடிகை வந்து இப்போ அறிக்கை விட்டுருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன ஐயா?
இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து தாவேக்கா தலைவர் விஜய் அவர்களே திரிசா வீட்டை விட்டு வெளியில் வா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இது நயினார் நாகேந்திரனுக்கு இந்த நேரத்தில் தேவையில்லாதது. அதாவது செவனின்னு இருந்திருக்கலாம். இப்போ திரிசா வீட்டை விட்டு விஜய் வெளியே வர வேண்டும், அரசியல் களத்துக்கு வர வேண்டும்னு சொன்னால் அவர் திரிசா வீட்டிலேருந்து திருவா திருநெல்வேலிக்கு வந்துட்டார்னு வைங்க. திருநெல்வேலியில் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வாசலில் நின்று விசிலுக்கு ஓட்டு கேட்கணுன்னா ஏற்கனவே அவர் வீட்டுக்கு வீடு தாவேக்காக்கு நான் ஏற்கனவே கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே நான் ஒவ்வொரு குடும்பத்திலையும் நான் உள்ளே நுழைஞ்சிட்டேன், அது அதுக்கப்புறம் தான் இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்கேங்கிறாரு. தேவையில்லாமல் இது அற்புதமாக இந்த என்டிஏ கூட்டணி எடப்பாடியார் வந்து மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்கார். இந்த நேரத்தில் ஒரு குறுக்கு சால் போட்டி நயினார் நாகேந்திரன் வந்து பேசுவது வந்து தேவையற்ற ஒரு குழப்பத்தை உருவாக்குறது தான். ஏன்னா இது கூட்டணிக்குள்ள ஆளாளப்பட்ட அண்ணாமலையவே இந்த தமிழ்நாட்டிலே பாஜகவை பல மடங்கு உயர்த்தி காட்டியவர் அண்ணாமலை. இன்னைக்கு அப்பேற்பட்ட அண்ணாமலையே அமுக்கி வாய்ச்சிக்கிட்டு இருக்கிறார். ஏன் என்று சொன்னால் இன்னைக்கு நயினார் நாகேந்திரனுக்கும் எடப்பாடியாருக்கும் ஒரு இணக்கமான கெமிஸ்ட்ரி. எப்படி நீங்கள் சொல்லக்கூடிய அளவில் வச்சா கூட திரிசாவுக்கும் விஜய்க்கும் ஒரு கெமிஸ்ட்ரி திரைப்பட ரீதியான ஒரு ஒரு ஒர்க் அவுட் ஆகுதோ அதே மாதிரி எடப்பாடியாருக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் உண்டான கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகி இருக்கிற நேரத்தை கரெக்டாக சரியாக போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு திமுகவை தாண்டி திமுக அறிக்கையை தமிழக மக்கள் யாருமே வந்து ஏற்கலை. இன்னைக்கு திமுக தேர்தல் அறிக்கை விட்டு அந்த பேப்பரில் எடைக்கு தான் போட முடியும். அதில் உள்ள அறிக்கையை கே கேட்பதற்கோ பார்ப்பதற்கோ பார்ப்பதற்கோ இன்றைக்கி துப்புரவு பணியாளர்களோ நம்ம நர்ஸுகளோ ஆசிரியர்களோ யாருமே ஏன் இன்னைக்கு டாஸ்மார்க் ஊழியர் இன்னைக்கு கடையை மூட போறேன்னு இருக்கிறாங்க. ஆக ஒட்டுமொத்த தமிழ்நாடு திமுகவுடைய செயல் திட்டங்களை எல்லாம் பார்த்து வெறுத்து போயிருக்கிறாங்க. ஐயாயிரம் ரூபா இன்னைக்கு ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு பெண்களுக்கு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னா கூட அப்ப தகுதி இல்லாத பெண்கள்லாம் யாரு?
ஐயா அப்போ உங்கள் வீட்டுக்கும் ஒரு அஞ்சாயிரம் வந்திருக்கும்ல ஐயா?
நான் இதுவரைக்கும் எந்த இலவசத்தையும் நான் இது வரைக்கும் வாங்கினது கிடையாது. என் வாழ்க்கையிலே வாங்கினது கிடையாது, எதுவுமே வாங்கினது கிடையாது.
டிவி டிவி மிக்சி
ஏன்னா அது ஏழை ஏதாவது இல்லாதப்பட்டவர்களுக்கு, பஞ்ச பராரிகள், தன்னுடைய மதுவினால் விதவைகளான பெண்கள், அனாதையாக்கப்பட்ட குழந்தைகள், ஆதரவற்ற பெற்றோர்கள், அவங்களுக்கு போய் சேரட்டுமேன்னு சொல்லி இது வரைக்கும் நான் எந்த பொருளையும் வாங்கினதில்லை. ஆனால் ஐயாயிரம் ரூபாயா நீங்கள் எப்படி கொடுத்தீங்க? பாட்டுக்கு மேலே பத்து ரூபா, அந்த பாட்டில் விட்ட ஸ்டிக்கருக்கு பத்து ரூபா, அந்த காலி பாட்டிலை காலி பாட்டில் காலி நாங்கள் ஒரு நூற்றம்பது ரூபா கொடுத்து சரக்கு வாங்குறோம்னா அந்த பாட்டில் வந்து எங்களுக்கு சொந்தமானது. இன்னைக்கு ஒரு ஒரு ஒரே நிமிஷம், இந்த வாட்டர் பாட்டில் நான் ஒரு பத்து ரூபா கொடுத்து வாங்குறேன்னா இந்த பாட்டில் எனக்கு தான் சொந்தம். இதில் ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி இதை திரும்ப வாங்கி காலி பாட்டில்களை கம்பெனிகளுக்கு ஒரு இந்த ஒரு குவார்டர் பாட்டில் புதுசாக வந்து ஒம்பது ரூபாய்க்கு தான் உற்பத்தி விலை ஒம்பது ரூபா. அதை இவங்க எங்கிட்ட ஸ்டிக்கர் ஒட்டி திரும்ப வாங்கி அதை கம்பெனிக்கு அனுப்புனா குறைஞ்சபட்சம் அஞ்சு ரூபா வச்சா கூட கோடிக்கணக்கான ரூபாய் தினசரி நூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு விற்பனையாகக்கூடிய இந்த டாஸ்மார்க் மூலம் விற்பனையாகி கொண்டிருக்கிறது. அப்போ எத்தனை கோடி பாட்டில் அஞ்சு ரூபாய்க்கு கம்பெனிக்கு திரும்ப கொடுக்குறீங்க? அதுல இருந்து தான் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. ஏன் பெண்களுக்கு மங்கையருக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கின்ற நீங்கள் எந்த மதுப்பிரியர்களுக்கு ஒரு ஐநூறு ரூபா கூட கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஏன் மனசு வர மாட்டாங்க? அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே கண்டிப்பாக கும்மிடிப்பூண்டி முதல் குமரி வரை இருக்கின்ற டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் அப்படியே வெறுத்து போயிருக்கிறான். அதனால மங்கையருக்கு கொடுத்த ஐயாயிரம் ரூபாயை கொடுப்பதற்கு காரணமான காரணமானவர்கள் டாஸ்மார்க் மதுப்பிரியர் தான். இன்னைக்கு அப்பா ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தேன்னு என் பொண்டாட்டி ஏன்ட்ட சொல்றா. ஆனா அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் ஐம்பதாயிரம் கோடி அரசுக்கு வருமானம் தருகின்ற நாங்கள் இன்னைக்கு அரிசி பருப்பு தங்கம் இது கூட நீங்க விலைக்கு அதாவது கடனுக்கு வாங்கிடலாம்.
ஐயா நீங்க தான் இப்படி பேசுறீங்க, எல்லா பெண்களும் பாராட்டுறாங்க.
அதெல்லாம் ஏங்க எங்க பாராட்டினாலும் ஏங்க ஒரு கோடி முப்பத்தோரு லட்சம் பேருக்கு தான் நீ கொடுத்துருக்க. நாங்கள் நாலு கோடி பேர் இருக்கோம் தமிழ்நாட்டில். நீ நீ அப்பா கொடுத்தாரு தாத்தா கொடுத்தாருங்கிற கதையெல்லாம் இங்கே ஆகாது. நீ நாங்கள் கோட்டு பிரியாணிக்கு நாங்கள் ஏமாந்த காலம் போய்விட்டது. எங்களுக்கு ம மங்கையருக்கு கொடுத்த இந்த ஐயாயிரத்தை போல மதுப்பிரியர்களுக்கு நீ குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு ரூபாயாவது ஐயாயிரத்துல பத்துல ஒரு
எது எதுக்கு ஐநூறு? அந்த ஐநூறு போய் மறுபடியும் குடிக்கிறதுக்கா?
ஏங்க இரவலாக கொடுத்தால் இரவில திருப்பி தந்து விடுவோம். அப்பேற்பட்ட நாங்கள் எதையுமே கையில வச்சுக்கிட்டு இருக்கிறது கிடையாது. அரசாங்கத்துக்கு குடும்பத்துக்கும் வருமானம் கொடுத்து கோட்டைக்கும் வருமானம் கொடுக்கின்ற எங்களை நீங்கள் அலட்சியம் செய்தால் நீங்க கோட்டையை பிடிக்க ஒரு காலமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பிடிக்க முடியாது. ஏங்க எடப்பாடி
ஏற்கனவே ஏற்கனவே விதவைகள் நிறைய இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. இதுல நீங்க வேற இது பண்ணிட்டாங்க.
பெரிய பெரிய என்ன மயிருக்கு கடையை திறந்து வச்சுட்டாங்க, அவளுக்கு போய் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க. ஏங்க என் பொண்டாட்டி என் குடும்பம் என் குடும்பம் என் பிள்ளைக்கு நீ யாரையா கொடுக்கறது ஐயாயிரம் ரூபாய? நான் நானே உனக்கு
ஐயா அவர் பர்சனலாக கொடுக்கல, அவர் வந்து பார்த்தோன்னா அரசு இதுவா மகளிருக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு இருக்காரு.
ஆயிரம் ரூபாய் எல்லா பெண்களுக்குள்ள கொடுக்கணும். நீங்க ஏங்க மருத்துவ செலவு எந்த எந்த பெண்களா இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாத்துக்குமே நீ ஐயாயிரம்.
ஆமா, மருத்துவ செலவு அப்படி இப்படின்னு இருக்காங்க. இப்போ
ஏங்க எடப்பாடியார் பெண்ணுங்க சொல்லியிருக்கிறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அறிக்கையில என்ன சொல்லியிருக்காரு? ஏன் அப்ப பெண்கள் தான் வேலைக்கு போறாங்களா, ஆம்பளை வேலை போலையான்ட்டு இன்னைக்கு பெண்களுக்கு பஸ்ல போறாங்களா? நான் வந்தால் ஆட்சிக்கு வந்தால் ஆண்களும் இலவசமாக பஸ்ல போறாங்க. அந்த அங்க எடப்பாடியா பச்சை தமிழ
அப்ப இனிமே நீங்க பஸ்ல வந்து இனிமே நீங்க எங்க வேணாலும் ஏறி எங்க வேணாலும் இறங்கிடுங்க நீங்க.
ஏங்க நான் இப்போ திரும்ப சொல்றேன்ல, ஒரு நூற்றம்பது ரூபா கோட்டு வாங்கினோம்னா கடனுக்கு வாங்க முடியாது. அப்போ
இப்போ அவர் இலவசம் கொடுத்தாரு, நீங்க என்ன பண்ணுவாங்க? கையில் நூற்றி ஐம்பது ரூபா வச்சுட்டு இந்த பஸ் ஸ்டாப் இங்கே ஒயின் ஷாப்லன்னு வேற ஒரு ஸ்டாப்ல போய் வாங்கின்னு மறுபடியும் அப்படியே வந்துருவாங்க தானே.
ஏங்க நீங்க ஏன் அப்ப நாங்க வேலைக்கே போறது இல்லையா? அப்ப எங்களை வந்து கேவலமாக மட்டமாக நீ வந்து பெண்களுக்கு நான் மரியாதை கொடுக்கிறேன் மரியாதை கொடுக்கிறேன் அவர்களை நீங்கள் அவர்களை மதிப்பீர்கள். நாங்கள் நாலு கோடி பேர் உங்களுக்காக கொடி பிடிப்பவர்கள், கோஷம் போடுவார்கள், குடும்பத்தை மறந்து உனக்கு கோட்டைக்கு ஐம்பதாயிரம் கோடி வருமானம் தருகின்றவர்கள் நீங்கள் அலட்சியம் செய்வீங்க. நான் பைத்தியக்காரன். ஏங்க இது தந்தை பெரியார் வாழ்ந்த பூமி, பகுத்தறிவு பூமி. அதனால இங்க இந்த பாட்ஷாலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பதிக்க
ஆமா, பெரியார் வாழ்ந்த பூமி பகுத்தறிவு பூமி, அதனால தான் பெண்களுக்கு வாரி வாரி கொடுக்குது திமுக அரசு.
ஏன் ஆண்களுக்கு இப்ப என்ன ஏங்க இலவச பஸ் ஏன் எடப்பாடியார் ஏன் சொல்றாரு? அந்த குடும்பத்தையும் கவனிக்கின்றவன் கோட்டையும் கவனிக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டுடைய குடிமகனுக்கு அவன் இலவசமா போனான்னா இன்னைக்கு ஒரு கொத்தனார் வேலை சித்தாள் வேலை ஒரு பக்கத்துல போகணும்னா கூட டக்குன்னு அங்க போய் வரலாம். அந்த வார வாரம் தான் சம்பளம் போடுற நிலைமை. அப்படி இருக்கின்ற பொழுது எங்க எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது ஏரியில் இருக்க இருக்கக்கூடிய வண்டல் மண்ணை வந்து விவசாய நிலத்துக்கு பயன்படுத்திக்கோ, கால்நடைக்கு ஆராய்ச்சி மையம் சேலத்தில் துவங்கினார். அவன் அவர் தாங்க முதல்வர். அதே மாதிரி நீராபனம், அதாவது கல்லுக்கு இணையான நீராபனத்தை தென்னங்க தென்னை மரத்திலிருந்து இறக்கி வித்துக்கோன்னு சொன்னாரு. இப்படி விவசாயிகளுக்காகவும் புரட்சி தலைவி அம்மா வழியிலே உள்ள திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தியவர் அம்மா உணவகம். இப்படி செயல்படுத்தி வந்தவர் தான். அது இத்தனைக்கும் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா காலத்தில் அந்த ஓபிஎஸ் கொடுமையும் சின்னம்மா சசிகலாவுடைய இம்சையும் இங்கிட்டு இருக்கிற இம்சையெல்லாம் தாங்கி கொண்டு ஆட்சி செய்து முடித்தவர் பச்சை தமிழன் எடப்பாடியார் அவர்கள். இன்னைக்கு அவரு அவருடைய தேர்தல் அறிக்கையைத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நீ கொடுக்கிற ஐயாயிரத்தை வந்து டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் வந்து நீ மங்கையருக்கு நீ மகிழ்ச்சியோட வச்சுக்கிட்ட
ஐயா நீங்க இது மாதிரி நினைச்சீங்களா? மூவாயிரம் ரூபா மகளிருக்கு, ரெண்டாயிரம் ரூபா கோடை இதுக்கு ஆண்களுக்கு அப்படின்னு.
கோடை ஏங்க கோடையாங்க கோடைக்கு அவர்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறவங்க எங்க எங்களுக்கு ஒரு ச ஒரு பீராவது கொடுக்க வேண்டாம்.
ஐயா நீங்க தான் ஏன் பிரிச்சீங்கன்னா அஞ்சாயிரம் கொடுத்துருக்காரு, ரெண்டாயிரம் நீங்க, மூவாயிரம்.
எங்க உனக்கு அங்க போய் ஏற்கனவே சண்டை ஓட்டுட்டு கிடக்கும், நீ கோட்டைக்கு ஒன்றும் நொட்ட வேண்டாம், என் குடும்பத்துக்கு நீ நொட்டுங்காங்க. நான் கோட்டைக்கு கொடுக்காம இருந்தா இவர் இவர் எங்க ஐயாயிரம் ரூபாய் நொட்ட முடியும்? ஐயாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் உங்களுக்கு மூணு மாசம் ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு கோடைன்னா அப்ப கோட்டைக்கு நாங்க நக்கிட்டா போறது? அப்போ நாங்க கோட்டை அடிச்சா தானங்க உங்களுக்கு கோட்டைக்கு வருமானம் போகும், அப்பதான் உங்களுக்கு சர்க்குலேஷன் கரெக்டாக வரும். நான் இவகிட்ட போய் நான் சண்டை போட முடியுமா? அப்போ நீ அவர்களுடைய ஒரு கோடியே முப்பத்தோரு லட்சம் ஓட்டு மட்டும் வேணும் அப்படின்னு சொன்னால் அப்ப நாலு கோடி ஓட்டு இருக்கின்ற இந்த பகுத்தறிவு பூமியிலே தந்தை பெரியார் வழியிலே நாங்கள் இருக்கக்கூடிய டாஸ்மார்க் மதுப்பிரியர்களை இலக்காரமாக நீங்கள் இழிவாக குற்ற உணர்வோடு நீங்கள் இனிமேல் வழிநடத்த முடியாது என்பதை தமிழ்நாடு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் பதிவு செய்கிறது.
இப்போ இந்த ஆண்களுக்காக இப்போ இருக்கிற திமுக அரசு என்ன செய்யணும், எடப்பாடி அவர்கள் என்ன செய்வார்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏங்க, இப்போ திமுக ஆட்சியை எப்போ, அதாவது எப்போ ஆட்சி முடியும்? இந்த இப்போ கடைசி பட்ஜெட் இன்னைக்கு பதினாறு ஆகி போச்சு, இந்த ரெண்டு நாளில் இதுதான் கடைசி பட்ஜெட்டு. இவங்களை வந்து கும்பிடு போட்டு டாஸ்மார்க் மதுப்பிரியர்களே இந்த பாட்டுக்கு மேலே வாங்கினது, இவங்க படி அடித்த கொள்ளையை எல்லாமே தெரிஞ்சு வச்சு, அது போக எங்களை கடைசி இந்த அஞ்சு ஐந்தாண்டு காலத்தில் மங்கையருக்கு மரியாதை கொடுத்து விட்டு மதுப்பிரியர்களை மட்டமாக நினைத்து எங்களை சுரண்டுவதை தெளிவாக புரிந்து கொண்டு விட்டார்கள் கும்மிடி பூண்டி முதல் குமரி வரை. ஆக திமுகவுடைய தேர்தல் அறிக்கை வேண்டாம், இவங்க ஆடியே வேண்டாம் என்று டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் அறுபது அறுபது அறுபத்தோரு சதவீதம் பேர் முடிவு செய்து விட்டார்கள்.
எடப்பாடி கிட்ட என்ன நீங்கள் விரும்புறீங்க?
எடப்பாடியார் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறிலே செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தீவுத்திடலிலே அறிக்கை சொன்னார். என்ன சொன்னார்? படிப்படியாக மதுவிலக்கு, பாதிக்கப்பட்ட அந்த குடிநோயாளிகளுக்கு குடிமீட்பு மையங்கள் திறப்பேன் என்று சொன்னார். செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஐநூறு கடையை குறைச்சாரு, குடிபோதை மறுவாழ்வு மையங்கள் திறப்பேன் என்று சொன்னார். ஆனால் அதற்கு பின்னாலே ஓபிஎஸ் ஒரு ரெண்டு ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தால் எடப்பாடியார் ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியல. அவர் கட்சியை காப்பாற்றுவதற்கே பெரும்பாடுபட்டு போனார். இன்று தெளிவாக இருக்கின்றார். அவர் ஆட்சிக்கு வந்தால் அம்மாவுடைய கனவுகளை நிறைவேற்றுவார், குடிபோதை மறுவாழ்வு மையங்கள் திறப்பார், அந்த குடியினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு, விதவைகளான பெண்கள், அனாதையாக்கப்பட்ட குழந்தைகள், ஆதரவற்ற பெற்றோர்களுக்கு நிச்சயமாக நல்லது செய்வார் என்று கும்மிடி பூண்டி முதல் குமரி வரை இருக்கின்ற அத்தனை டாஸ்மார்க் மதுப்பிரியர்களும் தயாராக மகிழ்ச்சியோடு ஐயா எடப்பாடியாருடைய ஆட்சி மலருவதற்கு தயாராகி கொண்டு இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தை பதிவு செய்கிறேன்.
நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.